ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான வேத வசனம் எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். எல்லாருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கு கிடையாதிருந்தால் நீங்கள் புத்திரராயிராமல் வேசி பிள்ளைகளாய் இருப்பீர்களே. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் நமக்கு அருளும் சிட்சை, இந்த சிட்சை என்கிற வார்த்தை நன்மைக்காக கடிந்து கொள்கிறது. அதற்கு முந்தின வசனம் சொல்லுகிறது, நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாயிருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரர் உண்டோ? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு கேள்வி அங்கே கேட்கப்படுகிறது. தகப்பன் சிட்சியாத புத்திரர் உண்டோ? தகப்பன் நம்மை ஏன் சிட்சிக்கிறார்? தன்னுடைய பிள்ளை எல்லா நிலையிலும் மேன்மையுள்ளதாய் காணப்பட வேண்டும் என்பதற்காக. கர்த்தரும் நாம் இந்த உலகத்திற்காக அல்ல, பரம ராஜ்யத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாய் மாறுவதற்காக நம்மை சிட்சிக்கிறார். எரேமியா இரண்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனம் சொல்லுகிறது, நான் உங்கள் பிள்ளைகளை அடித்தது விருதா, சிட்சையை ஏற்றுக்கொள்ளாமற் போனார்கள். ஆம், உங்கள் பிள்ளைகளை சில பாடுகளை நான் கொடுத்தும் அவர்கள் திருந்தவில்லை, சிட்சையை ஏற்றுக்கொள்ளாமற் போனார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், எரேமியா பனிரெண்டு ஒன்பது சொல்கிறது அல்லவோ, அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாக அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா? ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் பரிசுத்த ராஜ்யத்துக்கு இந்த உலகத்தில் நாம் பலத்தின் மிகுதியினால் எண்பது வருஷம், அதன் மேன்மையை குறித்தும் சஞ்சலமும் வருத்தமும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் நமக்கு இந்த உலகத்திற்கு அடுத்தாற்போல் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. நானும் நீங்களும் இந்த நித்திய ராஜ்யத்திற்கு வர வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவர் நம்மை சில பாடுகளின் பாதையிலே நடத்துகிறார். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஒன்னு ஐந்தில் தாவீது சொல்லுகிறான் அல்லவோ, நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும் என்று கேட்கிறான்.
ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் நம்மை பாடுபடுத்துவது, சில பாடுகளை அனுமதிப்பது தகப்பன் என்கிற உறவோடு நாம் வழிதப்பின ஆடுகளாய் இல்லாமல் நாம் தேவன் விரும்பின பாதையில் ஓடுவதற்காக அவர் என்னை உங்களை அவர் அநேக பாடுகளின் பாதையிலே, சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தொன்னு சொல்கிறதல்லவோ, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். உபத்திரவமும் என்னை உருவாக்கினது, அவரோடு என்னை நெருக்கி சேர்த்தது, அவர் அன்பின் கயிற்றால் என்னை கட்டித்த என்னை கட்டி போட்டது. சங்கீதம் நூத்தி பதினெட்டு பதினெட்டு சொல்கிறது, கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும் என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. ஏன் தண்டிக்கிறார்? சாவுக்கல்ல, அவருடைய பிள்ளையாய் நானும் நீங்களும் வாழ்வதற்காக. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே உங்களுக்கு வந்திருக்கிற உபத்திரவங்களில், உங்களுக்கு வந்திருக்கிற பாடுகளில் நீங்கள் உங்களை நீங்களே ஆராய்ந்து உங்களை சரி செய்து கொள்கிறீர்களா? யாக்கோபு ஒன்னு பன்னெண்டு சொல்லுகிறது, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன்று உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். ஆம், நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே சோர்ந்து போன நீங்கள் கர்த்தர் அனுமதிக்கிற பாடுகளில் மகிழ்ச்சி அடைவோம். அவர் நேர்த்தியான பாதையில் நம்மை நடத்துவார். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, சோதனையை சகிக்கிறவர்களாய் சோதனையில் சோர்ந்து போகாது உம்மில் பலனடைய உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.